ஹெல்தியான அடர்த்தியான முடி வளர்ச்சி யாருக்கு தான் பிடிக்காது? நமக்கு முடி நல்லா வளரணுன்னா நம்ம முதல்ல ப்ரிஃபர் பண்ணுறது கருவேப்பிலை தான். அந்த கருவேப்பிலையை பொடியாக அரைச்சி நம்ம டெய்லி சாப்பாட்டில் யூஸ் பண்ணலாம். கருவேப்பிலை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி கொத்தாவே அலசி நல்லா ஒரு வெள்ளை துணியில் வீட்டுக்குள்ளேயே காய போட்டுக்கலாம். அது தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உருவிட்டு நல்லா காய வச்சிடலாம். காய வைக்கும்போதே இந்த மாதிரி கலர் மாறிடணும். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு வாணலியில் போட்டு வறுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சவுண்டு வரணும், அந்த அளவுக்கு லைட்டாக வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு அரை கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை கப், அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்ததெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எள் வந்து ஒரு கால் கப்பு போல் எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு கம்மி தான், அதையும் வறுத்துக்கலாம். பூண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். பூண்டு வறுக்கும் போது மிதமான தீயில் வச்சு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகாய் வத்தல் வறுத்து தோல் உரித்து வச்ச வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். இப்போது பூண்டு இருக்கு இல்லையா, அதை தோல் உரிக்காட்டி கூட பரவாயில்ல, அந்த மேலே அந்த கொண்டை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதை மட்டும் நம்ம கிளியர் பண்ணிடலாம், கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க வேண்டியது தான். ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை உருவி வச்ச கருவேப்பிலை காய வச்சு வறுத்துருக்கோம் இல்லையா, அது போட்டுட்டு மிளகாய் வத்தல், எள், பூண்டு, வேர்க்கடலை வந்து ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். அது வேர்க்கடலை போடுறதுனால குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பொடியை தோசை, இட்லி, ரைஸ் எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. கமக்கமன்னு ஒரே வாசனையாக இருக்குது. நீங்கள் எப்போ யூஸ் பண்ணாலும் நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். ஒரு 2-3 மாதம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Please subscribe for more videos.